Any summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
முன்னூறு வரைக்கும் பிஜேபிக்கு சாதகமாக, அதாவது இருநூத்தி எழுபத்தி ரெண்டுன்ற பெரும்பான்மையை பிஜேபி தனி பெரும்பான்மையை பெறுன்ற அளவுக்கு சொல்றாங்க. இந்த எக்ஸிட் போல் தான் நமக்கு ஜூன் நாலு ரிசல்ட்டாகவும் இருக்குமா, அல்லது இந்த எக்ஸிட் போல் மாறுபட வாய்ப்பு இருக்கா உங்கள் பார்வையில்?
மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணிக்கு டெல்லிக்கு போகவில்லை என்பதை இந்த இந்தியா கூட்டணி வெற்றி பெறாது, இந்த முடிவுக்கு மம்தா பானர்ஜி வந்து விட்டார். ரெண்டு முறை பிஜேபி இருந்துருச்சு, மூணாவது முறை கண்டிப்பாக எதிர்கட்சி தான் வரணும்.
ஆமா. ம் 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 ம்
மக்கள் இல்லைங்க பிஜேபி தான் வரணும். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
ம்
அப்போது பிஜேபி தான் மூன்றாவது முறை வரணும்னா நான் இப்போவே சொல்கிறேன், நாலாவது முறை பிஜேபி தான் வரும்.
ம் மீண்டும் இந்த எக்ஸிட் போலை வைத்தே இதுதான் முடிவா இருக்குன்றத நீங்க அந்த முடிவுக்கு வந்துட்டீங்களா? நம்ம ரிசல்ட் வரைக்கும் காத்திருக்கலாம்ல?
இல்லை, எனக்கு வருகிற தகவல்கள் பூராமே ஒரு திருப்தியாக நம்பிக்கையாக, எனக்கே நம்பிக்கையில் நான் எப்படி கூட நம்பிக்கையாக பேச முடியும்? காங்கிரஸுக்கு பெரிய அளவில் ஆதரவு இல்லை, பிஜேபிக்கும் ஆதரவு இல்லை.
ஆமா, தனியா தான் நிக்கிறாரு.
அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு? வெற்றி பெற்ற பிறகு யார் வெற்றி பெறுறார்களோ அவர்களோடு ஆ ஓட்டிக்கலாம்.
ம் ம் ஓட்டிக்கலாம்.
அப்போ எப்படி இந்த மக்கள் பிஜேபி எதிர்க்கக்கூடிய வலுவான கூட்டணியை உருவாகலையே, காங்கிரஸ் மேலே நம்பிக்கையே இல்லையே.
சரி. ம்
கூட்டணி உருவானா தான் இந்த கூட்டணியை ஆட்சியை பிடிக்குங்கிற நம்பிக்கை மக்களுக்கு வரும். யூபிக்குள்ளே காங்கிரஸ் அரசியலே பண்ண முடியாமல் நீங்கள் எங்கே கேரளாவில் வந்து வயநாட்டில் காங்கிரஸ் தஞ்சம் அடைவதை பார்க்கிற பொழுது ஒருவேளை வட இந்திய மக்கள் காங்கிரஸை தென்னிந்தியா பக்கம் துரத்தி விட்டாங்களோ தள்ளி விட்டாங்களோங்கிற சந்தேகம் வரும்.
வயநாட்டில் ம்
எதிர்கட்சி வேலையே செய்யலை, அதனால் பிஜேபி வெற்றி பெற்றுடும் வாய்ப்பு இருக்குது. தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பிஜேபிக்கு இந்த வாய்ப்பு இருக்குங்கிறாங்க, வெற்றி வாய்ப்பு ஊடகவியலாளர் சொல்கிறாங்க.
வெற்றி வாய்ப்பு
அப்போ அதையும் அதை பழுத்த அனுபவசாலிகள், அப்போ அனுபவசாலிகள் சொல்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே.
ஏன்னா எதிர்கட்சி வேலையை எதிர்கட்சி செய்யவே இல்லை.
ம் Aadhan Tamil வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாருங்கள், அவரிடமே கேட்போம். வணக்கம் பாண்டியன் சார்.
வணக்கம்.
தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நமக்கு வந்துவிட்டது. ஏழு கட்ட தேர்தல், அந்த மிகப்பெரிய தேர்தல் திருவிழா இன்றோடு முடிந்து பரபரப்பான அந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு எக்ஸிட் போல் வெளியாகி பல தகவல்களை கொடுத்துட்டே இருக்காங்க.
நாம எடுத்த தகவலின்படி இப்போதுதான் வந்து கொண்டிருக்கிறது படிநிலைகளாக. அதில் எடுக்கப்பட்ட பெரும்பாலான கருத்து கணிப்புகள் India Today, Times Now, Republic, India Times, C N N News eighteen, A B P C Voter, N D T V என எல்லாருடைய கருத்து கணிப்புமே பெரும்பாலும் பிஜேபி தான் மீண்டும் ஆட்சி அமைக்க போகிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த நம்பர்ஸ் வேறுபாடு இருக்கு. ஆனா பிஜேபி சொன்ன அந்த நானூறு வரப்போறதில்லை அப்படின்றது எல்லா கருத்து கணிப்புகளும் வெளிப்படையா சொல்லிட்டாங்க. முன்னூறு வரைக்கும் பிஜேபிக்கு சாதகமாக, அதாவது இருநூத்தி எழுபத்தி ரெண்டுன்ற பெரும்பான்மையை பிஜேபி தனி பெரும்பான்மையை பெறுன்ற அளவுக்கு சொல்றாங்க. இந்த எக்ஸிட் போல் தான் நமக்கு ஜூன் நாலு ரிசல்ட்டாகவும் இருக்குமா, அல்லது இந்த எக்ஸிட் போல் மாறுபட வாய்ப்பு இருக்கா உங்கள் பார்வையில்?
இல்லை, பெரும்பான்மையாக எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமை இன்மை தான் இந்த எக்ஸிட் போலில் நமக்கு தெளிவாக தெரியுது.
ஓகே
என்ன ஒரு விஷயம்னா, மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணிக்கு டெல்லிக்கு போகவில்லை என்பதை இந்த இந்தியா கூட்டணி வெற்றி பெறாது, இந்த முடிவுக்கு மம்தா பானர்ஜி வந்து விட்டார். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, மாநில கட்சிகள் பூராம பிஜேபி ஆட்சிக்கு வரும் என்கின்ற நம்பிக்கை வந்ததனுடைய விளைவு தான் எல்லா மாநில கட்சிகளுமே இந்தியா கூட்டணியை வலுவாக்கிற வேலையை செய்யவில்லை.
ஓகே
நீங்கள் கர்நாடகாவில் விசாரித்தா கர்நாடகாவில் பிஜேபி தான் வரும் அப்படின்னா, மாநில கட்சிகள் கர்நாடகாவில் காங்கிரஸுக்கு போடுறான், ஆனால் மேலே பிஜேபி வரணுங்கிறாங்க.
ம் அதான் மாநிலம்.
அது அதே அதே மக்கள், காங்கிரஸுக்கு வாக்களிக்கிற அதே மக்கள், நீங்கள் கர்நாடகாவை சேர்ந்த, கர்நாடகாவில் வசிக்கக்கூடிய, பிறந்து வளர்ந்து வசிக்கக்கூடிய ஒரு தமிழரை கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, ஸ்டேட்டுக்கு காங்கிரஸ், சென்ட்ரலுக்கு பிஜேபி.
ம் ம் அதான் இப்போ லாஸ்டா காங்கிரஸுக்கு போட்டது.
ஆ அப்போ ஏன் சென்ட்ரலுக்கு ஏன் காங்கிரஸை மக்கள் வேண்டான்னு தவிர்க்கிறான்?
ஆ ம்
அப்போது சென்ட்ரலில் காங்கிரஸ் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை.
ஓகே
இந்த நிலைமை ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய பல்சை தெரிந்து கொண்ட மாநில கட்சிகள்லாம் இந்த தேர்தலில் ஒருவேளை மக்களுடைய நம்பிக்கை பெறவில்லையாக சந்தேகம் வருது.
ஓகே ம்
டெல்லியில் நடந்த இந்தியா கூட்டணிக்கு கூட்டம், இந்தியா கூட்டணி கூட்டம்
கூட்டம் ம் இன்னைக்கு இருந்தாங்களே இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு தொகுதிகளில் வெற்றி பெற்று நாங்க இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு எல்லாருமே பேசியிருக்காங்களே.
எல்லாம் பேசுனாங்க. அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு பிரதமர், ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பிரதமர், இப்படியெல்லாம் பேசுனாங்க. ஆனால் மம்தா பானர்ஜி அந்த கூட்டத்துக்கு போகலன்னே நம்ம தமிழக முதலமைச்சரும் போகலை. அப்போ இதெல்லாம்
இதுல மம்தா வந்து தேர்தல் நடக்குது அதனால போல தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய நாடாளுமன்ற குழு தலைவர் திரு டி ஆர் பாலு அனுப்பியிருக்கார்ல, அவர் தான் பக்கத்தில் நிக்கிறார், அவர் தான் முன்னணியா நிக்கிறாரு.
ஆ இல்லை இல்லை முன்னணியில் நிற்கிறாரு. ஏன்னா க காங்கிரஸ் ஜெ வெற்றி பெற்று பிரதமர் வேட்பாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய கூட்டம்.
இதில் கண்டிப்பாக முதல்வர் போகலை அப்படிங்கும்போது இந்த கூட்டணியின் மீது ஒருவேளை வெற்றி பெறுங்கிற நம்பிக்கை இல்லாமல் போச்சோ மக்களை.
ம் ம்
எனக்கு கர்நாடகா, மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவில் அந்த ம மண்ணின் மைந்தர் கட்சி சிவசேனா சுக்குநூறாக உடைக்கப்பட்டது.
சிவசேனா. ஆமாம் ஆமாம்
நீங்கள் ஆட்டோ டிரைவருக்கு அந்த கட்சி கொடு, அந்த கா ஏக்நாத் ஷிண்டேக்கு மாநில முதலமைச்சராக்கி, பட்னாவிஸை துணை முதலமைச்சராக்கி நீதாயா கவர்மெண்ட் நடத்தணும் இப்படி பிஜேபி உட்கார வச்சிருக்கு.
ஆமாம்.
அந்த மக்களுக்கு கோபம் இல்லையே பிஜேபி மேலே.
ம்
இப்போ நான் மகாராஷ்டிராவை சார்ந்துட்டு விசாரிக்கிற பொழுது நாற்பத்தி எட்டு சீட்டில் இருபது சீட்டு பிஜேபி ஜெயிக்குங்கிறாங்க.
ஓகே.
அப்போது பத்து சீட்டு தான் உத்தவ் தாக்கரே தான் ஜெயிக்கும்னா மகாராஷ்டிரா மாநில மக்களுக்கும் கர்நாடகா மாநில மக்களுக்கும் மத்தியில் காங்கிரஸ் வர வேண்டும், பிஜேபி வரக்கூடாதுங்கிற நம்பிக்கையே இல்லாமல் போச்சே.
ம்
இது ஒரு இதுதான் எல்லா மாநிலங்களினுடைய மக்களுடைய மனநிலையோ என்னமோன்னு எக்ஸிட் போலில் நமக்கு ஒரு செய்தி தெரியுது.
ம்
கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி இருக்குது, இப்போ தான் தேர்தல் நடந்தது.
ம்
அப்போ இந்த மக்கள் யாரை பிரதமராக தேர்ந்தெடுத்திருக்கணும்?
காங்கிரஸ் தான்.
ஆ காங்கிரஸ் வந்தால் கார்கே கார்கே தான் மண்ணின் மைந்தர் தான் பிரதமர்னு பேசிகிட்டு இருக்காங்க.
மல்லிகார்ஜுன கார்கே பிரதமர். ம் ம்
ஒட்டுமொத்தமான காங்கிரஸும் ஒட்டுமொத்தமான கர்நாடகாவும் யாருக்கு ஓட்டு போட்டிருக்கணும்?
ம்
கார்கேக்கு ஓட்டு போட்டிருக்கணும், காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டிருக்கணும்.
காங்கிரஸ். ம் ம்
ஆனால் காங்கிரஸ் அங்கே பெரிய அளவில் சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு போட்ட மக்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னுங்கிற அங்கே இருக்கக்கூடிய ஒரு கர்நாடக தமிழர் சொல்கிறாருன்னா காங்கிரஸ் மீது டெல்லியில் ஆளும் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாம் போச்சு.
ம் ம் ஓகே.
இதே போல தான் மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிராவில் பிஜேபி தலைமை சிவசேனா கட்சியை மராட்டிய மண் மராட்டியர்களுக்கே, பீகார்காரன் யூபிக்காரன் உள்ளே வந்தால் பாஸ்போர்ட் வேணும் இப்படி சொன்ன பால் தாக்கரே கட்சி இப்போ செதஞ்சு போச்சு.
ம் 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 செதஞ்சு போயிடுச்சு
செதைச்சது பிஜேபிங்கிற கோபம் மராட்டிய மக்களுக்கு வரலையே.
மக்களுக்கு. ம்
இப்போ மராட்டி மக்களை தனித்தனியாக விசாரித்தா பிஜேபி தான் வருங்கிற தகவலை நான் ஒரு தமிழர் மர மகாராஷ்டிராவில் வாழக்கூடிய ஒரு ஐ நாற்பது ஆண்டு காலமாக வாழக்கூடிய ஒரு தமிழர் சொல்கிறார்.
ம்
அந்த கோபமெல்லாம் இல்லை.
இல்லை சார், பிஜேபிக்கு மீண்டும் இந்த எக்ஸிட் போலை வைத்தே இதுதான் முடிவா இருக்குன்றத நீங்க அந்த முடிவுக்கு வந்துட்டீங்களா? நம்ம ரிசல்ட் வரைக்கும் காத்திருக்கலாம்ல.
இல்லை, எனக்கு வருகிற தகவல்கள் பூராமே ஒரு திருப்தியாக நம்பிக்கையாக, எனக்கே நம்பிக்கை இல்லை, நான் எப்படி கூட நம்பிக்கையாக பேச முடியும்?
சரி.
ஒன்று. ரெண்டாவது, மூணாவது மம்தா பானர்ஜி.
ம்.
மம்தா பானர்ஜி இந்த கூட்டணியில் ஆரம்ப ஆரம்பத்திலிருந்த
ம். அவங்களுக்கு ஜெல் ஆகல. ஆனா அவங்க என்னன்றாங்க, மாநில அளவுல நான் ஜெயிச்சுட்டு மொத்தமா வரேன், அப்புறமா நாம வந்து பிரதமரை தேர்ந்தெடுத்துக்கலாம், இந்த மாதிரி தானே பலர் நின்றுருக்காங்க சார்.
ஆ
எல்லாருமே அப்படி. அரவிந்த் கெஜ்ரிவால் அவரு பஞ்சாப்ல ஒத்துக்க மாட்டேன்றாரு. ஆனா டெல்லியில காங்கிரஸுக்கு, அதாவது ஆம் ஆத்மி நாலு காங்கிரஸ் மூணு அப்படின்னு பிரிச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி முரண்பாடுகள் அங்கங்க இருந்தது உண்மை, அது நடந்திருக்குது. ஆனா உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவும் காங்கிரஸும் ஷேர் பண்ணி நிக்கிறாங்க. இதெல்லாம் நடந்திருக்குல்ல, அதை நாம பாராட்டணும்ல அதெல்லாம்.
இல்லை, அதே போல் ஒரிசாவில் நவீன் பட்நாயக் அவர் காங்கிரஸுக்கு பெரிய அளவில் ஆதரவு இல்லை, பிஜேபிக்கும் ஆதரவு இல்லை.
ஆமா ஆமா, தனியா தான் நிக்கிறாரு.
அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, வெற்றி பெற்ற பிறகு யார் வெற்றி பெறுறார்களோ அவர்களோடு ஆ ஓட்டிக்கலாம்.
ம், ஓட்டிக்கலாம்.
அப்போ எப்படி இந்த மக்கள் பிஜேபி எதிர்க்கக்கூடிய வலுவான கூட்டணியை உருவாகலையே, காங்கிரஸ் மேலே நம்பிக்கையே இல்லையே.
சரி. ம்
கூட்டணி உருவானா தான் இந்த கூட்டணியை ஆட்சியை பிடிக்குங்கிற நம்பிக்கை மக்களுக்கு வரும்.
ம் ம் பிஜேபி மீண்டும் வரட்டும், மோடி மீண்டும் வரட்டும்னு மக்கள் நினைக்கிறாங்களா என்ன?
அந்த நம்பிக்கையே இல்லாமல் போச்சே. அப்படி அல்ல, இதை வந்து காங்கிரஸ் மீது ஏன் இந்த மக்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போச்சு?
ஆ.
மாநில மக்கள் காங்கிரஸுக்கு வாக்களித்த மக்களுக்கே ஏன் நம்பிக்கை இல்லாமல் போச்சுங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி.
ஓகே.
இந்த மோடி வெற்றி பெறுவார் தோல்வி அடைவாருங்கிற விஷயத்துக்குலாம் போகல.
ம்.
காங்கிரஸ் ஏன் நம்பிக்கை இல்லாமல் போச்சு, காங்கிரஸ் ஏன் இந்த ரேஸில் வரவே முடியல அப்படிங்கிற வருத்தம் எனக்கு.
ம். ம்.
மோடி காங்கிரஸ் ஓட்டு போடல, மோடி தான் வரப்போகிறாரு. காங்கிரஸுக்கு வாக்கு இல்லைன்னா அடுத்து பிஜேபி தான், வேறு கட்சியே இல்லை.
ம்.
ஆனால் காங்கிரஸ் ஏன் இவ்வளோ பலவீனமாக போ போச்சு?
சரி. ம்.
கேரளாவில் காங்கிரஸ் கம்யூனிஸ்டுமே மோதுது.
ம். மோதல்.
அப்போ
ராகுலுக்கு எம்பி ஆகவே தகுதி இல்லைன்னு கம்யூனிஸ்ட் சொல்றாங்க.
ஆ
ஒரு எம்பி கூட தகுதி இல்லாதவர்ன்றாங்க.
ஆ
அவர் எப்படி பிரதமர் ஆக்குவாங்க இந்தியா கூட்டணியில?
ஆ அப்போ இதுதான் இந்த கூட்டணி நம்பிக்கை என்பது.
ஆ. ம்.
காங்கிரஸ் மீது ராகுல் மீது நம்பிக்கை இல்லாமல், நம்பிக்கை இல்லைங்கிறத இந்த தேர்தல் முடிவு ஒருவேளை காமிச்சிருமோங்கிற ஒரு அச்சம் இருக்குது.
Okay okay. ம்.
அதே அதே போல் நீங்கள் அப்படியே போனீங்கன்னா யூபி யூபியில் எண்பது சீட்டு மொத்தம்.
ம். எண்பது சீட்டு. ஆமா.
நீங்கள் யூபி வழியாக தான் போகணும், இதுதான் எழுதப்படாத சட்டம்.
அதாவது யார் டெல்லிக்கு போனாலும் இப்ப யூபி ரூட்ல தான் போய் ஆகணும். ஆமா.
ஆனால் யூபிக்குள்ளே காங்கிரஸ் அரசியலே பண்ண முடியாமல் நீங்கள் எங்கே பல கேரளாவில் வந்து வயநாட்டில் காங்கிரஸ் தஞ்சம் அடைவதை பார்க்கிற பொழுது ஒருவேளை வட இந்திய மக்கள் காங்கிரஸை தென்னிந்தியா பக்கம் துரத்தி விட்டாங்களோ தள்ளி விட்டாங்களோங்கிற சந்தேகம் வருது.
வயநாட்டில். ம். ஏன் ரேபரேலியில் நிற்கிறாரே ராகுல்?
அந்த ரேபரலியில் நிற்பது என்பது இந்திரா காந்தி காலத்திலேயோ rahulgandhi ராஜீவ் காந்தி காலத்திலேயோ வயநாடு அவங்க தேர்ந்தெடுக்கவே இல்லையே.
ஓகே.
எங்கே தேர்ந்தெடுத்தாங்க?
ம்.
ரேபர்லி, அலகாபாத், இந்திரா காந்தி, அமோதி, அமைதி, அலகாபாத்து, ரேபர்லி தான், யூபி தான்.
அமேதி அமேதி. ஆமா. ம்.
இந்திரா காந்தி இருந்தாலும் சரி, ரா ராஜீவ் காந்தி இருந்தாலும் சரி, சஞ்சய் காந்தி காலத்தில் எல்லாமே யூபி தான். யூபி முழுக்க துடைத்து எறியப்பட்டதோ அப்போ காங்கிரஸ் இனி வாழ்நாளில் காங்கிரஸுக்கு எதிர்காலமே இல்லை அப்படிங்கிற ஒரு கவலை.
ம்.
ஏன்னா ஜனநாயகம் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கம்.
ஆமா.
ஒரே ஒரு பக்கமாக இருந்தால் அது நாணயம் அல்ல. ஜனநாயகம் என்பது நீங்கள் இப்போ ரெண்டு முறை பிஜேபி இருந்துருச்சு, மூணாவது முறை கண்டிப்பாக எதிர்கட்சி தான் வரணும்.
ம். ம். ஆமா. ம். ம்.
மக்கள் இல்லைங்க பிஜேபி தான் வரணும்.
ம். ம்.
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
ம்.
அப்போது பிஜேபி தான் மூன்றாவது முறை வரணும்னா நான் இப்போவே சொல்கிறேன், நாலாவது முறை பிஜேபி தான் வரும்.
ம். மூணாவது முறை பிஜேபி வந்தா மறுபடியும் நாலாவது முறை.
நாலாவது முறை பிஜேபி தான் வரும்.
ஆஹா.
ஏன்னா முதல் முறை பிஜேபி வந்து இரண்டாவது முறை பிஜேபி வருகிற பொழுது ஆர்எஸ்எஸ் தலைவர்களை பிஜேபி மீண்டு வரும் நம்பிக்கை இல்லை.
ம். ம். ஓகே.
நம்பிக்கை இல்லாமல் எதிர்கட்சிகள்கிட்ட ஆதரவு கேட்டு ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் ஆதரவு கேட்கும்போது எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்கிறாங்க, மோடி இல்லாத யார் பிரதமர்னு சொல்லுங்கய்யா, உங்களுக்கு நான் ஆதரவு தர்றோம்.
ம். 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 ம்.
இந்த நிலைமையில தான் நிதின் கட்கரியும் ம மறைந்த சுஷ்மா சுவராஜையும் ஆர்எஸ்எஸ் தேர்வு பண்ணுது.
ம். சரி.
ஆனால் மோடி என்ன பண்ணுறாரு, மூணு ரெண்டாவது தரம் முந்நூறு சீட் ஜெயிச்சு கொடுத்துட்டாரு.
ம். ம்.
நீங்கள் யாரை வேணால் பிரதமராக போட்டுங்கப்பா, நான் குஜராத்துக்கு கிளம்புறேன்னாரு.
ம்.
பதறி போய் எல்லா ஆர்எஸ்எஸ் தலைவர்களும் மோடியை மீண்டும் பட்டாபிஷேகம் செய்து வச்சாங்க.
ம். ம்.
இது ரெண்டாவது முறை. இப்போ மூணாவது முறை அதே நிலைமைனா ஜனநாயகம் இந்தியாவினுடைய மிகப்பெரிய நாடு, இந்த ஜனநாயகத்திற்கு எதிர்கட்சிகளே இல்லையா அப்படிங்கிற ஒரு பெரிய கவலை வருது.
ம். ஓகே. இல்ல சார், மாநில கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு அணி அமைத்து நம்ம வெற்றி பெறுவோம் தான் அந்த தேர்தலை கையாண்டாங்க. எந்தெந்த இடங்கள்ல சறுக்குனாங்க மாநில கட்சிகள்? அந்த ஒற்றுமையின்மை ஒரு காரணம்னு சொல்லலாம்.
ம்
எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தது, எதிர் எதிரே கூட போட்டிட்டு அப்புறம் பாத்துக்கலான்றது, இது மட்டும் காரணமா? வேற என்ன சார், எங்க எங்க இது பிரச்சனையா இந்த எக்ஸிட் போல வச்சு பார்க்க முடியாது. ரிசல்ட்டை நாம வந்து நம்ம இப்ப சொல்ல முடியாது, ரிசல்ட் அப்போ நமக்கு தெரியும், ரிசல்ட் இதுவே கூட மாறி கூட வரலாம். ஆனால் உங்களுடைய பார்வையில் மாற வாய்ப்பு இருக்கா, இல்ல எங்க தப்பு பண்ணி இருக்கிறதா பாக்குறீங்க?
இல்லை, இப்போது ஒட்டு மொத்தமாக பார்த்தா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, மகாராஷ்டிரா இத்தனை மாநிலங்களிலுமே முழுக்க முழுக்க எதிர்கட்சிகள் நம்பிக்கையான மாநிலம்.
ம். ம்.
மேற்கு வங்காளம் வரை, ஒரிசாவுக்கு மேலே மேற்கு வங்காளம் எதிர்கட்சிகளுக்கு நம்பிக்கையான மாநிலங்கள். கேரளாவில் இருபது இருபது சீட்டும் பிஜேபிக்கு எதிரான சீட்டு.
ம். ஆமா.
அதே போல் தமிழ்நாடு முப்பத்தொம்போது, பாண்டிச்சேரி ஒன்று, அப்போ நாற்பது நாற்பது இருபது அறுபது எதிரான சீட்டு.
ம். நாற்பது நாற்பது. ஆமா. ம். ஆமா.
கர்நாடகா இருபத்தெட்டு, அப்போது நாற்பது அறுபது அறுபது எண்பத்தெட்டு எண்பத்தெட்டும் எதிராக, ஏன்னா அங்கே காங்கிரஸ் இருக்குது.
ம். எண்பத்தெட்டு. ஆமா. ம். ஆமா, ஆமா.
எண்பத்தெட்டு.
ம்.
ஆந்திராவில் இருபத்தஞ்சு, எண்பத்தெட்டு தொண்ணூற்றி எட்டு நூற்றி எட்டு நூற்றி எட்டு நூற்றி பதினஞ்சு நூற்றி பதினஞ்சு.
ஆமா. ம். ம்.
தெலுங்கானா பதினேழு.
ம்.
அப்போ நூற்றி பதினஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தி ரெண்டு.
ம். ம். ம்.
ஒரிசா இருபத்தொன்று, நூற்றி முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு.
ம். ம்.
மகாராஷ்டிரா நாற்பத்தெட்டு, நூற்றி ஐம்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி மூணு எண்பத்தி மூணு தொண்ணூற்றி மூணு இரநூத்தி மூணு இரநூ ரெண்டை கழிச்சுங்க இரநூத்தி ஒரு சீட்டு.
ம். ம்.
இது எல்லாமே பிஜேபி எதிர்.
ஆமா.
இரநூத்தி ஒன்று. பஞ்சாப் பதிமூணு.
இல்ல, ஹரியானா கூட காங்கிரஸுக்கு சாதகமா இருக்கிற பகுதி தான்.
ஆ ஆ அப்போ இரநூத்தி மூணு இரநூத்தி பதிமூணு பஞ்சாப் பதிமூணு, இரநூத்தி பதிமூணு இருபத்தி மூணு இருபத்தாறு இரநூத்தி இருபத்தாறு இரநூத்தி இருபத்தாறு சீட்டு பிஜேபிக்கு எதிரான சீட்டு.
ஆ. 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 ம். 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 ஆமா.
இன்னும் ஐம்பது சீட்டு இருந்தால் ஆட்சி அமைச்சிடலாம்.
ஆட்சி அமைச்சிடலாம். இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ஆட்சி அமைக்கிறது.
ஆ அப்போ
ஸோ இது எல்லாம் வந்து ரொம்ப கவனிச்சு ரொம்ப துல்லியமா இதையெல்லாம் வந்து இவங்க வேலை செஞ்சிருக்கணும்.
ஆ அப்போ இரநூத்தி இருபத்தஞ்சி சீட்டு சவுத் இந்தியா சவுத் இந்தியாவில்.
கண்ணுக்கு தெ கண்ணுக்கு தெரிஞ்சு, அதான் கண்ணுக்கு தெரிஞ்சு பிஜேபிக்கு எதிராக இருக்குன்றீங்க.
அப்போ ஐம்பது சீட்டு நார்த்துலேருந்து முடித்தா போதும். இன்னும் இதை இதை வந்து வெஸ்ட் பெங்கால் சேர்த்துல, வெஸ்ட் பெங்கால் எவ்வளவு?
ம். நாற்பத்தி ரெண்டு சீட்டு சார்.
நான் அப்போ வெஸ்ட் பெங்கால் பிடிச்சதுன்னா ஆட்சி அமைச்சிடலாம்.
ஆமா.
ஆனால் இவ்வளவு எளிதான ஒரு கணக்கு, சாதாரணமாக நம்ம மக்கள் போடக்கூடிய கணக்கு.
ம்.
இந்த இந்த கணக்கை ஏன் இவ்வளோ பெரிய காங்கிரஸ் கட்சியில் இத்தனை கூட்டணிகள் இருந்து இந்த கூட்டணிகள் ஏன் இதை சரியாக கையாளலை?
கையாளலை. ம்.
இதெல்லாமே பிஜேபி எதிர்ப்புங்க.
ம்.
எந்த காலத்திலும் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா,
தெலுங்கானா.
தெலுங்கானா, ஒரிசா, மா இந்த பக்கம் மகாராஷ்டிரா, இந்த பக்கம் வெஸ்ட் பெங்கால், இத்தனை மாநிலத்தில் இரநூத்தி எழுபத்தஞ்சு சீட்டு வந்துருச்சு.
ம். வெஸ்ட் பெங்கால்.
இரநூத்தி எழுபத்தஞ்சு சீட்டு. அப்போது வட இந்தியாவில் எம்பி, யூபி, பீகார் இதெல்லாம் வந்ததுன்னா கண்டிப்பாக காங்கிரஸ் பெரும்பான்மையை தாண்டி ஆட்சி அமைக்கும்
ம். காங்கிரஸ் இந்தியா கூட்டணி.
இந்தியா கூட்டணி. அப்போது இந்த இந்தியா கூட்டணி இப்போ வலுவிழந்து பிஜேபி எக்ஸிட் போலில் முந்நூறு சீட்டு சாலிடாக கிடைக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமா, அதான் முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி எழுபதே சொல்றாங்க.
அப்போ ஆ எங்கே எல்லாம் சவுத் இந்தியாவில்.
ஆ.
நீங்கள் வருகிற தகவல் பூரா எங்கே கிடைக்குது? சவுத் இந்தியாவில், மகாராஷ்டிராவில், கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாநிலங்களில் பிஜேபிக்கு கிடைக்கும்னா அப்போ காங்கிரஸ் மீது மக்கள் நீங்கள் சார் கர்நாடகா காங்கிரஸ் கோட்டை, சிவகுமார் இருக்கார், எங்கே எந்த ஸ்டேட்டில் ஆட்சிக்கு வந்தாலும் ஆட்சியை காப்பாற்றிடுவார்.
ம். ஆமா சார். ஆமா.
இப்போ ஏன் கர்நாடகாவில் காங்கிரஸ் நாடாளுமன்றத்துக்கு மக்கள் நம்பிக்கை இல்லையா?
ம்.
கர்நாடகாவை சேர்ந்த கார்கேவே பிரைம், இன்னைக்கு அவர் தான் தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்.
ஆமா, ஆமா. அவரே பிரைம் மினிஸ்டர் வேட்பாளரான்னு கூட பேச்சு எழுந்தது.
அப்போது இவ்வளவு நம்பிக்கையான ஒரு கூட்டணி பலமிழந்து போய் பிஜேபி வருதுன்னா மூன்று முறை அல்ல, நாலாவது முறையும் பிஜேபி தான் முடிவு பண்ணிக்கலாம்.
ஓ.
இந்த இந்த பகுதிகளில் இத்த பதின அதாவது பத்தாண்டு காலம் நம்பிக்கை பெற முடியாத காங்கிரஸ்
ம். சரி. ம்.
இன்னொரு அஞ்சு ஆண்டு காலத்தில் நம்பிக்கை பெற்றுமா?
ம். இல்ல, இதுல நிறைய தகவல்கள் எதிர்கட்சிகள் சார்பில், இந்தியா கூட்டணி சார்பில் பேசக்கூடியவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி கருத்து கணிப்பெல்லாம் திணிப்பா பண்ணிட்டு இருக்காங்க உட்காந்துட்டு, பிஜேபிக்காக இதை பண்ணிட்டு இருக்காங்க, இதுவே நாளைக்கு ரிசல்ட்ல வரணுன்றதுக்காக இப்படி எல்லாம் வெளியிடுறாங்கன்றாங்க.
ஆ ஆ
இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு ஊடகங்கள், சி ஓட்டர் பிளஸ் வந்து சி ஓட்டர், அதே போல ஏபிபி போன்றவர்கள் பலர் எடுக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாருமே அப்படி பிஜேபின்னு சொல்லிட முடியாதுல்ல, அப்படி எல்லாரையுமே திணிச்சிட முடியாது. ஏன்னா நாளைக்கு நாளைக்கு இவங்கள இவங்களுடைய நம்பகத்தன்மை போயிடும்ல, அப்படி எல்லாருமே சொல்ல வச்சிருவாங்களா என்ன பிஜேபி?
இல்லை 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 அதாவது நீங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலாம் நேரடியாக பார்த்தது.
ம் ம்
எல்லா தொலைக்காட்சியிலையும், சன் தொலைக்காட்சி உட்பட எல்லா தொலைக்காட்சியிலையும் திமுக ஆட்சியை பிடிச்சிருச்சுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்.
பன்னெண்டு மணிக்கு மேலே திமுக ஆட்சியை பிடிச்சிருச்சுன்னு சொல்லிகிட்டு இருக்கிற அத்தனை பேரும் காணாம போயிட்டாங்க.
ஆமாம்
நீங்கள் அதுக்கு ஒரு பெரிய விஷயம் நான் நேராக பார்த்தேன். புது சட்டசபையில் தான் கடைசி நேரத்தில் கலைஞர் மீனுக்கு பொரியெல்லாம் போட்டார். புது சட்டசபைக்கெல்லாம் கொண்டு கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம். ஓமந்தூரார் ஓமந்தூரார்.
ஓமந்தூரார் புது சட்டசபையை கொண்டு வந்துட்டாங்க. சட்டசபை தான் நடந்தது, சட்டசபை அங்கே தான் நடந்தது.
ஆமாம், நடந்தது.
அமைச்சர்களுடைய ஃபைலு, ஊழல் ஃபைலு பூராமல் அங்கே தான் இருந்தது. அடுத்து நம்மதாயா தினத்தந்தி சிவந்தி ஆயிடுச்சுன்னா ஜெயலலிதா கதை முடிஞ்சுது அப்படின்னு அவர் என்ன பண்ணார், சரத்குமாரை தோக்கடிக்கிறதுக்காக அதிமுக தோக்கடிக்கணும்னு நாடார் ஓட்டை பூரா திமுக போட சொன்னார்.
ம். சரி.
இப்படி நடந்த பிறகு ஒரு மணிக்கு மேலே அதிமுக மெஜாரிட்டி வந்த பிறகு அமைச்சர் பூரா ஓடி போகிறாங்க. எங்கே ஃபைலை திருடுறதுக்கு, எந்த ஃபைல் எடுக்கிறதுக்கு.
ம். ம். ஃபைல் எடுக்க. ம்.
நான் கண்ணால் பார்த்தேன் சார்.
சரி.
அப்போது எக்ஸிட் போல் திமுக தான் அப்படின்னு நம்ப வச்சாங்க.
ம்.
ஏன்னா இன்றைக்கி பெரிய மீடியா பவர் சென்டர் இன்றைக்கி திமுக தான், சன் தொலைக்காட்சி தான்.
ம். ம்.
அப்போ இதுவும் மாறுச்சு.
ஓகே.
அது போன்று இது மாறலாமா? இப்போ
இல்லை, அது போல இது மாற வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன்.
ஆ எனக்கு பிஜேபியை பொறுத்தவரை பிஜேபி எப்படியாவது அதிகாரத்துக்கு வரணும் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய இயக்கம் அது.
ஆ. ம்.
அதனால் இதை நூறு சதவீதம் இப்போ இருக்கக்கூடிய ஆங்கில செய்தி சேனல்கள் முழுக்க பிஜேபிக்கு ஒருவேளை ஆதரவாக போயிடுச்சோ, காங்கிரஸே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சோ அப்படிங்கிற சந்தேகத்தை தோற்றுவிக்கிறாங்க. அதனால் முழுமையாக எக்ஸிட் போல் இதுதான் நீங்கள் ஒரு கருத்தை செயற்கையாக உருவாக்க முடியும். அதுக்கு அதுதான் நீங்கள் பிரசாந்த் கிஷோருடைய வேலை.
ம்
பல பிரசாந்த் கிஷோர் இங்கே இருக்காங்க. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலையே ஹிலாரி கிளின்டன் ஜெயிச்சிருவாருன்னு நிலைமை வரும்போது அந்த அம்மாவை காலி பண்ணாங்க.
ம்
ஏன்னா அந்த அம்மா முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இருக்குங்கிற ஒரு கருத்து இருந்தது. அதனால் ஹிலாரி கிளின்டனை தோக்கடித்து நீங்கள் ஜெயிக்க வச்சாங்க எது எதிரணியை. அதே போன்று இந்த எக்ஸிட் போல் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அது இல்லைன்னு மறுத்தர முடியாது, செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி. ம் ம்
இருந்த போதிலும் இப்போ ஒரு ஜனநாயக கடமையாற்றுகிற ஊடகங்கள் நூறு சதவீதம் பிஜேபி தான் வரும்னு இப்போ கருத்து கணிப்பை போட்டாங்களே.
ம்
அப்போது அப்போ இந்த கருத்து கணிப்பு காசு வாங்கின கருத்து கணிப்பாக இருந்தால் ஜனநாயகத்துக்கு பேராபத்து.
ம்
இல்லை ஓட்டு போட்டுட்டு வர்றவங்ககிட்ட எடுத்த சர்வே படி நான் சில பத்திரிகையாளர் பேசினேன். அந்த பத்திரிகையாளர் என்ன சொல்கிறாங்க, எதிர்கட்சி வேலையே செய்யலை, அதனால் பிஜேபி வெற்றி பெற்றுடும் வாய்ப்பு இருக்குது, தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பிஜேபிக்கு இந்த வாய்ப்பு இருக்குங்கிறாங்க, வெற்றி வாய்ப்பு ஊடகவியலாளர் சொல்கிறாங்க.
வெற்றி வாய்ப்பு
அப்போ அதையும் அதை பழுத்த அனுபவசாலிகள், அப்போ அனுபவசாலிகள் சொல்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே.
ஏன்னா எதிர்கட்சி வேலையை எதிர்கட்சி செய்யவே இல்லை.
ம் ஓகே.
சில கட்சிகள் நம்ம நவீன் பட்நாயக் போல் அந்த பக்கம் வேண்டாம் இந்த பக்கம் வேண்டாம், யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவோம்.
ம் இப்போ நவீன் பட்நாயக் மாதிரி தான் இதுவும் ஆந்திராவும் வரும், ஜெகன்மோகன் ரெட்டியும் அப்படிதான்.
ஆந்திரா ஆமாம்
இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி என்னதான் பிஜேபி அலைன்ஸில் இல்லைனாலையும் நாளைக்கு ஜெயிச்சா அவர் அந்த பக்கம் போகிறவர் தான்.
ஆமாம்
ஏற்கனவே சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண்லாம் அந்த பக்கம் தான் இருக்காங்க பிஜேபி பக்கம்.
ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நோட் பண்ணணும்னு பார்த்தா அந்த மாதிரியும் சிலது வந்து இருக்கு, வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுடைய பார்வையில் இந்த ரிசல்ட் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நாலாம் தேதி ரிசல்ட் எப்படி இருக்கும்?
வர வரக்கூடிய exit poll result B J P வெற்றி பெற்றுவிடும் என்ற கருத்தை உருவாக்கிருச்சு.
ம்
ஊடகவியலாளர்கிட்ட பேசும்போது அதுதான் உண்மைன்னு சொல்கிறாங்க, அதுதான் உண்மைன்னு சொல்கிறாங்க.
ஓகே, உண்மைன்றாங்க.
சில இப்போ கர்நாடகாவில் எனக்கு ஒரு மாற்று கருத்து இருந்தது.
ம்
காங்கிரஸ் அங்கே ஆளுங்கட்சியாக இருக்குது, அந்த மக்கள் காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, ஏன்னா காங்கிரஸை சேர்ந்த கார்கே பிரதமராக போகிறாங்கிற அந்த மக்கள் சந்தோஷப்படுவாங்க இந்த எண்ணம்லாம் வச்சு கர்நாடகாவை பிறந்து வளர்ந்து அரசியல் பண்ணக்கூடிய ஒரு தமிழ்ச்சங்க தலைவர்கிட்ட கேட்டால் வரவே வராது, காங்கிரஸ் வராது.
ம் காங்கிரஸ் வராது.
மத்தியில் போய் பிஜேபி தான் ஓட்டு போடுவாங்க. எங்கே? கர்நாடகாவில்.
ம். ஸ்டேட்டுன்னா காங்கிரஸ், பிஜேபி.
சென்டர்லாம் பிஜேபி. அப்போது இதுதான் அந்த மக்களுடைய மனநிலைங்கிறாரு. அப்போது இதை இதை கேட்டவர் தான் என்னுடைய கருத்தை நான் மாற்றிக்கிட்டேன்.
ஓகே.
சரியா? உடனே பம்பாய்க்கு ஒரு நண்பருக்கு கூப்பிட்டேன், அங்கே பிறந்து வளர வளர்றவர்.
ம்.
என்னையா இப்போ பிஜேபி இந்த வில்லு அம்பை பால் தாக்குற கட்சியை சிக்கி சீரழிஞ்சு சின்ன பண்ணமாகி கடைசியில் கொண்டு யாரோ ஒருத்தட்ட அவ வில்லு அம்பே போய் சேர்ந்துருச்சு.
ம்.
யார்கிட்ட? ஏக்நாத் ஷிண்டாட்ட.
ஆமா.
அப்போ அப்போ மராட்டி மக்கள் உணர்ச்சி பூர்வமாக உள்ளவன், மராட்டிய சிவாஜியுடைய வழித்தோன்றல்.
சரி.
கேட்டால் இல்லை, இது பெரிய அளவில் பிஜேபிக்கு எதிராக இல்லைங்கிறார்.
ம். ஓகே.
என்ன காரணம்னா, உத்தவ் உத்தவ் தாக்கரே சிவசேனா இருந்த காலத்தில் காங்கிரஸ் தான் எதிரி, இவர் காங்கிரஸோடு கூட்டி சேர்ந்துக்கிட்டாரு, அதனால காங்கிரஸை கூட்டு சேர்ந்ததை மக்கள் ரசிக்கலை, அதனால் பிஜேபிக்கு தான் அங்கே வாக்கு.
ம். ம். ஆமா. ம்.
இவ்வளோ பிரச்சனை நடந்த மாதிரி பிஜேபிக்கு வாக்குனா உண்மையாகவே அப்படி இருந்தால் காங்கிரஸ் கட்சி மிக படு பாதாளத்தில் தள்ளப்பட்டு விட்டது அப்படிங்கிறத நம்ம நினைக்க வேண்டி வரும்.
ம். எக்ஸிட் போல் உண்மையாகுமா அப்படின்றத வரும் நாட்கள்ல நமக்கு தெரிஞ்சிடும். ஜூன் நாலு நம்ம ரிசல்ட்டுக்காக காத்திருப்போம். இப்போ வந்திருக்கிற தகவல்கள் அடிப்படையில் பார்க்கும்போது பெரும்பான்மை எல்லா இடங்களிலுமே பிஜேபி தான் வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க. இதில் மாற்றம் பிறப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்பது போலதான் உங்களுடைய வார்த்தைகளும் இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி திரு பாண்டியன் சார்.
நன்றி, வணக்கம்.